ஓம் சக்தி. டென்மார்க் பிரண்டாபதி அருள்மிகு ஸ்ரீ அபிராமி அம்பாள் ஆலய மகா சிவராத்திரி விஞ்ஞாபனம். அன்பார்ந்த அம்பிகை அடியார்களே, நிகழும் விசுவாசு வருடம் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை லிங்கேஸ்வர பெருமானுக்கு மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல சர்வலோக மாதாவாகிய ஸ்ரீ அபிராமி அம்பாளுடைய திருவருளும் ஆசியும் கைகூடியுள்ளது. அன்று மாலை 5 மணிக்கு விசேட யாக பூஜையுடன் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து 4 கால விசேட அபிஷேக தீப ஆராதனைகளும் நடைபெறும். அம்பிகை அடியார்கள் அனைவரும் வருகை தந்து 4 கால யாக பூஜைகளில் கலந்து கொண்டு லிங்கேஸ்வரப் பெருமானிற்கு விரதமிருந்து திருவருளை பெற்றுய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். 4ஆம் கால பூஜை முடிவடைந்த பின் பாரணை விரதம் அனுஷ்டிக்கப்படும். ஆலயத் தொடர்புக்கு தொலைபேசி எண் 004591447926. ஓம் சக்தி.